Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் நார்மல் நீடில் போடக்கூடிய ஒரு ஆரி டிசைன் தான். உங்கள் ப்ளவுஸ் உங்ககிட்ட ஸ்டிச் பண்ணாமல் இருந்தாலும் சரி, ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸ் ஆனாலும் சரி, இந்த ஒர்க்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிறிஸ்மஸுக்கு நிறைய இது மாதிரி வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருக்கேன். இனி ஒன் வீக் தான் இருக்குது. எனிவே அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். புதிய புதிய வீடியோ வந்துகிட்டே இருக்குது. ஸோ வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா உங்கள் டெய்லர்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காகட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். தென் மறக்க ஈஸி தான். நார்மலாக நீடில் பிடிச்சி குத்தி தைக்க தெரிஞ்சாலே போதும், இந்த ஒர்க்கை சூப்பராக பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். பேசிகிட்டே இருக்கல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த க்ரீன் ப்ளவுஸுக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடியே நான் ஒர்க் பண்ண வீடியோ இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்கும். ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் ஒர்க் பண்ணக்கூடியதான். நான் இந்த இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்கு கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பிங்க் ப்ளவுஸையும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த க்ரீன் கலருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் காம்பினேஷன் வந்துருச்சு சாரிக்கு. ஸோ கோல்டன் கலர் ஒர்க் கொடுத்தாச்சு. இந்த பிங்க் கலருக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் ஒர்க் கொடுத்துருக்கேன். மோஸ்ட்லி வந்து இந்த பிங்குக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் காம்பினேஷனில் தான் இருக்கும். பட் என்கிட்ட அந்த சிஸ்டர் கொண்டு கொடுத்துட்டு சொல்லலை, ரெண்டு ப்ளவுஸுமே அவங்களோட தான். பட் என்கிட்ட சொல்லலை. ஸோ நானும் சில்வர் எடுத்து வச்சுருந்தேன். தென் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ் தான், இந்த சில்க் த்ரெட் வந்து பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி சின் சின்ன ஒரு செலோ டாப் நீங்கள் ஒட்டி வச்சிங்கன்னா அதை அழகாக வந்து சுற்றி வச்சிடலாம் நமக்கு. இப்போ அதுக்கு மேட்சிங்காக ஒரு மிஷின் த்ரெட்டும் எடுத்திருக்கேன் ஒயிட் கலரில். எதுக்குன்னு நான் சொல்கிறேன், எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா மிஷின் த்ரெட்டை பக்கத்தில் வச்சுட்டு இந்த ஜரி த்ரெட்டை நம்ம பாபில் சுற்றணும். நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. திரும்பவும் நான் இதை டபுள் ஸ்டாண்டாக சுற்றுறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கோபப்படாதீங்க. ஏன்னா புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து குழம்பிடுவாங்க. புதிய புதிய ஆட்கள் என்ன நம்பி வராங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக நான் டெஃபினிஷன் கொடுத்து தான் ஆகணும். இப்போ இது மாதிரி பாபில் வந்து ரெண்டு த்ரெட்டை நீங்கள் சேர்த்து சுற்றணும். அதுக்கு அதுதான் நான் டபுள் ஸ்டாண்டுன்னு சொல்கிறது. இப்போ நிறைய த்ரெட்டு நமக்கு இது மாதிரி சுத் ஒரே டைமில் இப்படி சுற்ற முடியாது. அதுக்காக தான் நான் இன்னொரு பாபினில் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுட்டு அடுத்து த்ரெட்டில் இந்த நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் பாபில் இருக்க த்ரெட்டையும் வந்து ஜாயின் பண்ணி ஒன்றா சேர்த்து சுற்றுவோம். அப்போ டபுள் ஸ்டாண்டாக கிடைக்கும். இப்போ மிஷினில் நான் ஃபஸ்ட்டே எடுத்து ஒதுக்கி வச்சுருந்தேன் ஒயிட் கலர் த்ரெட்டை, அதை போட்டுக்கோங்க. பாபிலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜரி த்ரெட்டு சுற்றி எடுத்து வச்சுருந்ததில்ல அதை போடணும். பாபிலில் இப்போ நிறைய பேருக்கு தோணும், நான் பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறேன், அப்போது பவர் மிஷினுக்கு இப்படி ஒரு ஆப்ஷனே இருக்குது. அப்படி எதுவுமே கிடையாது. நார்மல் பெடல் மிஷினுக்கும் இதுக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. நம்ம வந்து எப்படி பெடல் மிஷின் சவுட்டுறோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் சவுட்டுறது. ஆனால் அந்த ரவுண்டு இது பெடல் மட்டும் இருக்காது, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ரஃப் கிளாத்தில் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். குறிப்பாக வந்து அடியில் இருக்க த்ரெட்டை வந்து மேலே எடுக்கணும். பாபின் கேஸில் இருக்க த்ரெட்டை வந்து நம்ம மேலே எடுப்போம் தெரியுமா, நீடில் வளைச்சி, அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறமா லைனிங் கிளாத்தில் தான் நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், லைனிங் கிளாத்தில் தான் நான் ஸ்டிச் பண்ணேன். அப்போ தான் பாபினில் இருக்க த்ரெட் வந்து மேல் பக்கமாக விழும், நல்ல மெயின் கிளாத்தில் விழும். சரியா? இப்போது இது மாதிரி இந்த ஷோல்டர் பக்கத்தில் ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிரித்து விட்டுக்கோங்க. மோஸ்ட்லி வந்து நான் ஸ்டிச் பண்ணுறப்போ இந்த ஷோல்டர் பக்கம் ஜாயிண்ட்டுக்கு இருக்க துணியில் வந்து ஸ்டிச் ஒழுங்காக விழாது, ஜரி பிரிஞ்சு நிற்கும். இது இப்போ எதுக்கு நான் இப்படி கொடுக்குறேன்னா, ஆரி ஒர்க் பேசிக்கில் தான் நான் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஆரி ஒர்க்குக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வந்து த்ரீ லேயர் செயின் ஸ்டிச்சு போடுவோம். ஸோ நமக்கு தான் ஆரி ஒர்க்கு போடுறதுக்கும் டைம் இல்லை. சரி, என்ன நம்பி கொஞ்சம் மக்கள் இருக்காங்க, சே நீங்கள் எல்லாம் இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு வேண்டிதான் உங்ககிட்ட மிஷின் இருக்கும். இல்லைன்னா உங்கள் டெய்லர்கிட்ட கூட நீங்கள் இந்த கான்செப்டை சொல்லி ஸ்டிச் பண்ணி கேட்கலாம். நானாக இருந்தாலும் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன் என்கிட்ட கேட்குறவங்கள்ட்ட, அப்படியா சரி ஓகேன்னு. தென் உங்கள் டெய்லருக்கும் ஒரு ஐடியா கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு த்ரெட்டு வந்து கட் ஆயிரும், கண்டிப்பாக ஜரி த்ரெட்டு கட் ஆகும், சின்ன ஒரு மிஸ்டேக் வந்தாலும் கட் ஆகும். திரும்பவும் நம்ம என்ன பண்ணணும், பாபினை கரெக்ட் பண்ணி இது மாதிரி ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிவிட்டு தான் மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணணும். அப்படி நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணலாம். இல்லைன்னா நமக்கு சிலவங்களுக்கு உண்டு தெரியுமா, ஒரு ஒரு விஷயம், ஒரு சாதனம் நம்ம ட்ரை பண்ணி பார்த்து வரலைன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணவே மாட்டாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்டுட்டு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பெர்ஃபெக்டாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இதில் கொஞ்சம் இந்த கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் டேரெக்டாக பார்க்குறதுக்கு இந்த ஒர்க்கு சூப்பராக இருந்துச்சு, புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நான் வந்து நல்ல கிளாரிட்டியாக வீடியோ தெரிகிறதுக்கு மொபைலில் வந்து ஃப்ளாஷ் லைட்டை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இல்லை நல்ல பவர்ஃபுல்லான ஒரு லைட் தான் வச்சுருக்கேன். வீட்லையும் ஒரு பல்பு போட்டிருக்கேன், ஃபேன் மாதிரி இருக்கும், அதுவும் ரொம்ப கிளாராக இருக்கும். வந்து இது வேறு சில்வர் காம்பினேஷனில் இருக்கா. இப்போ இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு சில்வர் ஒர்க் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இது வந்து three M M beads, three M M பீட்ஸும் sugar பீடும் தான் இதுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த த்ரீ எம்எம் பீட்ஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கொஞ்சோண்டு எங்கேயோ இருந்தது, அதை தான் நான் எடுத்திருந்தேன். தென் இந்த சில்வர் கலர் ஸ்டோன்ஸ், இந்த சாரி சில்வர் கலர் பீட்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கும் கிடைக்கும். ஆனால் அதிகமாக ஃபேட் ஆகலை. ஆனால் நம்ம கோல்டன் கலர் காப்பர் கலர் வாங்குறப்போ பத்து ரூபா பாக்கெட்டெல்லாம் ஃபேட் ஆகுது, ஏன்னு தெரியலை. சில்வர் காம்பினேஷன் ஓரளவு நல்லா தான் இருக்குது. இப்போது இதுக்கு நான் சேம் கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். பீட்ஸ் கலரில் த்ரெட் எடுக்கக்கூடாது, எப்போவுமே நம்ம ப்ளவுஸ் கலரில் தான் த்ரெட் எடுக்கணும். தென் நீடில் நம்பர் பார்த்தீங்கன்னா டென் எடுத்திருக்கேன். டென் நீடில் நம்பர் டென் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த சுகர் பீடெல்லாம் ஈஸியாக கோத்தெடுக்க முடியும். இல்லைன்னா பெரிய அதை விட பெரிய நம்பர் எடுத்தீங்கன்னா சுகர் பீடு சம்டைம்ஸ் ஏறும், சிலது ஏறாது. அப்போ உங்களுக்கு அந்த டைமே பாதி வேஸ்ட் ஆயிரும். ஸோ இப்போ நான் ஸ்கெயில் எடுக்கிறவங்க ஸ்கெயிலில் அளவு எடுக்கலாம், ஸ்கேல் இருக்கிறவங்க. இல்லைன்னா டேப்பில் இது மாதிரி அரை இன்ச்சு கேப்புக்கு இது மாதிரி ஒவ்வொரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஒர்க்குக்காக தான். ஃபஸ்ட்டு அரை இன்ச்சு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு இடையில உங்களுக்கே தெரியும், இதுக்கு இடையில சின்னதாக கூட ஒரு கோடு நீங்கள் சொந்தமாக போட்டு எடுத்துக்கோங்க. அரை இன்ச்சு கேப்பில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு எடுத்துட்டு அதுக்கு இடையில ஒரு கோடு நீங்கள் ரஃப்பாகவே வரைஞ்சிக்கோங்க. இந்த ஒர்க்கு நல்ல நெருக்கமாக ஸ்டிச் பண்ணால் தான் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். சூரியனை கதிர் மாதிரியே இருக்கும். நான் ஆல்ரெடி இதில் வந்து வேறு வீடியோவும் நான் இதே மாதிரி இதே ஒர்க்கில் சைடில் ஆரி லேஸ் கூட வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு சிஸ்டர் வந்து சென்னையிலேருந்து எனக்கு கொஞ்சம் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ வேணா அந்த வீடியோ அதில் வந்து கோல்டன் கலர் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ வேணால் நான் அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க லிங்கு, நீங்கள் தேவைப்பட்டால் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு க சூரிய கதிருக்கு நான் ரெண்டு சுகர் பீடும் ஒரு த்ரீ எம்எம் பீடும் எடுத்திருந்தேன். இதே மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அடுத்ததுக்கு வந்து அடுத்த கதிருக்கு பார்த்தீங்கன்னா, அடுத்த லைனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எடுத்திருக்கேன். ஃபைவோ ஃபோரோ எடுக்கலாம். ஃபோர் எடுத்தாலும் ஓகே தான். ஃபோர் சுகர் பீட் தென் ஒரு த்ரீ எம்எம் பீட். இப்படி எடுக்கும்போது நீளமும் கட்டையுமாட்டும் வரும். ஃபுல்லாகவே அப்படி தான் ஸ்டிச் பண்ணணும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். ஃபஸ்ட்டே உங்களுக்கு இந்த பர்ஃபெக்டான டிசைன் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் இதை ஒர்க் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் வெளியெல்லாம் போகும்போது யாராவது கேட்டால் நீங்களாவே கேட்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் கேட்க மாட்டீங்களா, நான் போட்டிருக்க ப்ளவுஸ் நல்லா இருக்கா அப்படின்னு. அப்போ அவங்க நல்லா இருக்குன்னு நான் தான் இதை ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்பவே முடியாது. நீ எப்படி ஸ்டிச் பண்ண அப்படி தான் கேட்பாங்க. ஸோ நானுமே இதை ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்சவங்க, என்னை பாராட்டுறவங்க, என்னை குறை சொல்கிறவங்கள நான் கேட்க போக மாட்டேன். என்னை பாராட்டுவங்க தெரியுமா, நான் ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறவங்கள்ட்ட கேட்பேன், இங்கே பாரு இது நான் தான் ஸ்டிச் பண்ணேன் எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லும்போது நம்ம அப்போ அவங்களுக்கு தோணும், ஒருவேளை நம்மவும் இது மாதிரி ஒர்க் பண்ணலாம், என் ஃப்ரெண்டு தானே ஸ்டிச் பண்ணி தருவான்னு. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க இப்படி இப்படி தான் உங்களோட பொருளாதாரத்தை நீங்கள் அதிகப்படுத்தணுமே தவிர வேறு வழி இல்லை. நம்ம தெரிஞ்சவங்கள்ட்ட தான் ஃபஸ்ட்டு நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை காட்டணும். அப்போ தான் அவங்களுக்கு வேற ஒரு ஆள் கேட்கும்போது தோணும், அந்த பொண்ணு பண்ணுவான் அப்படின்னு. அந் அப்படி தான் நான் இந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்திருக்கேன். அக்கம் பக்கம் உள்ளவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலியில் அப்படி தான் ஒவ்வொருத்தவங்களா என்னை இந்த அளவுக்கு வளர்த்தி விட்டாங்க. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைனல் லுக் எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இந்த ஒர்க்குக்கு ஆரி ஒர்க்கு நம்ம சைடு போனோன்னா அவங்க கஷ்டம்தான், சம்டைம்ஸ் தௌசண்டுக்கு மேலே வாங்குவாங்க. ஸோ இனிமேல் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஆரி ஒர்க்கு நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் ப்ளவுஸை மட்டும் டெய்லர்கிட்ட ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு நிறைய கடையில் போய் கொஞ்சம் பீட்ஸை வாங்குங்க, நீடில் வாங்குங்க, த்ரெட்டை வாங்குங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படியே என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மோட்டிவேஷன் தான் என் மூளைக்குள்ளே புதிய புதிய ஐடியாவை க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்குது.
தென் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுனா நானும் ஹாப்பி ஆவேன், இன்னும் நாலு பேருக்கு ஷேர் ஆகும், அவங்களும் ஹாப்பி ஆவாங்க. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. உங்களுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணணுன்னா மேலே தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.